ஆனா கடந்த இரண்டு மாதத்துல மூன்றாவது முறையாக பத்திரிகை நண்பர்கள் நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் மூன்றாவது முறை நான் அது மேல எங்குமே பாக்கலீங்க நீங்களே செக் காரணம் பொறுத்தவரை எல்லோருடைய அரசியல் வாழ்க்கையும் பூஜ்யத்துல தாங்க நான் முடியும் அது இயற்கையினுடைய நியதி எல்லா பெரிய தலைவர்கள் இருந்து பாருங்க ஏன்னா பைனலா பதவி எல்லாம் இல்லாம தோல்ல துண்ட போட்டு வீட்டுக்கு போகணும் அப்படித்தான் அரசியல்வாதியினுடைய வாழ்க்கை இருக்கணும் யாருமே ஹைலி எல்லாம் அரசியல் வாழ்க்கையை முடிக்க முடியாதுங்க நான் பதவி இல்லாம தான் போவீங்க அது எல்லோருக்கும் தொண்டருக்கும் பொருந்தும் தலைவனுக்கும் பொருந்தும் எல்லோருக்கும் பொருந்தும் நான் அப்படித்தான் என்னுடைய அரசியல் வாழ்க்கையை பார்க்கறேன்னா யாருமே இங்கே பெர்மனன்ட் பவர்லாம் வரல செகண்ட் குரூப்பிசம் லொட்டு லொசுக்கு அந்த பஞ்சாயத்துல என்கிட்ட கிரையவே கிடையாது எல்லோரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய ஆள் நான் அதே நேரத்தில் நாம் வாழுகின்ற வாழ்க்கை என்பது எண்பது வயசு தொண்ணூறு வயசு அதுக்குள்ள நல்லது பண்ணிட்டு போகணும் பெர்மனண்ட்டாக நான் தான் பெர்மனண்ட்டாக நான் தான் உட்காந்துருப்பேன் இது என் ஊரு என் சேரு நான் பதவியில் இருக்கும் பொழுதே தலைவர் பதவியே வெங்காயன்னு சொன்னானே ஏதாவது வெங்காயத்தை உருக்கி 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 ஒன்றுமே இருக்காது அது மாதிரி தான் லைஃப் அதனால் அன்பு நண்பருக்கு எல்லோருக்கும் நான் சொல்லிக் கொள்வது இந்த சமூக வலைதளத்தில் சண்டை போடாதீங்க அதெல்லாம் பிரியா எல்லாம் வெட்டி வேலை அதில் எந்த பிரயோஜனும் இல்லை உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள் நோ ப்ராப்ளம் கட்சியின் சார்பாக என்னுடைய அன்பான வேண்டுகோள் சண்டை போடுறேன் அதை பண்ணுறேன் இதை பண்ற அதெல்லாம் நீங்கள் அதுக்குள்ள போகாதீங்க உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் நானே சமூக வலைதளத்தில் இல்லை என்னோட செல்ஃபோன் எடுத்து பாருங்கள் ட்விட்டர் ஆப் போச்சுருக்கேன் எதுவுமே இல்லை தேவைன்னா ட்வீட் போட்டு வெளியே வந்துடுறேன் ட்வீட் எதுக்கு உங்களுக்கு செய்தி சொல்லணும் அதை போய் படிச்சு அதுக்கு ரெண்டு கமெண்ட்டை போட்டு அதுக்கு ஒரு கமெண்ட் அவங்க வாழ்க்கையை வாழுங்க அரசியல் மாற்றம் ஒரு நாள் அது நடந்தே தீரும் தமிழகத்தில் யாராலும் தடுக்க அந்த நாளுக்காக இது நடக்கும் அது நடக்கும் அதனால என்னுடைய ஆதரவாளர் எனக்கு ஆதரவாளர்லாம் யாரும் இல்லைங்கண்ணா எல்லாரும் நண்பர்கள் ஆதரவாளர் என்னன்னா பெரிய தலைவர்னா எல்லோரும் ஈக்குவல் தான் என் பதவியில ஒருத்தர் வந்து உட்காருவாங்க அப்படிலாம் கிடையாதுங்கன்னா எல்லோரும் நம்முடைய நண்பர்கள் நம்முடைய தலைவர்கள் தனிப்பட்ட முறையில ஆக்டிவ் பாலிடிக்ஸ் டெய்லி பண்ணுங்க இன்னைக்கு அது தேவையில்லை நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க புது டீம் இருக்கிறாங்க அவங்கள எல்லாம் நிம்மதியா சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் எல்லா இடத்துலயும் நாமே இருக்கணும் எல்லாத்திலயும் நம்ம முகம் இருக்கணும் டெய்லி போய் பிரெஸ் பார்க்கணும் டெய்லி கருத்து சொல்லணும் தேவையில்லை நான் தலைவர்கள் இருக்கிறாங்க சொல்றாங்க இது போன்ற ஒரு வேலை கொடுக்கும் பொழுது மட்டும் ஸ்பெசிஃபிக்காக உங்களை பார்த்துட்டு போறேன் அதனால தயவு செஞ்சு என்னையும் ஒரு குரூப்புக்குள்ள சேர்த்திடாதீங்க நான் எல்லா குரூப்ல இருந்து வெளியிருக்கிற ஆளு தலைவா நான் பார்க்கறேன்

என் போட்டோ போட்டிருக்கதை இப்பதான் திரும்பி பாக்குறேன் அதனால அந்த போட்டோ ப்ராஜெக்ட்ல இருந்து வெளியே வந்துருவோம் அக்கா எங்க வானத்தேக்க நெஞ்சில் இருக்கும்போது எதுக்கு நான் பின்னாடி பேசிட்டு தானே இருக்கேன் நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும்னா ஒரு புது தலைவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் புது டீமுக்கு மரியாதை கொடுக்கணும் நம்ம எங்க தேவையோ அங்கே மட்டும் பேசணும் எல்லா நாளும் எதுக்கு வந்து பேசணுங்கண்ணா இது அகில இந்திய தலைவர் கோயம்புத்தூர்ல இந்த பிரஸ் மீட்டை நடத்தணும்னு சொன்னதுக்கு நான் வந்திருக்கேங்கண்ணா அவ்வளவுதான் நாளைக்கு நைனார் என்ன இதை செய்யணும் நான் செய்ய போறேன் மத்தபடி இப்ப நீங்க கேட்டீங்க அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டின்னு கேட்டீங்க அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய தீர்ப்புக்காக காத்திருந்தேன் தீர்ப்பு முடியட்டும் பேசுவோன்னு இன்னைக்கு அண்ணா ஒரு கேள்வி கேட்டீங்க பதில் சொல்றேன் ரெடியா வச்சுக்கோங்கண்ணா பதில் சொல்றேன்

எல்லாமே தன்னிச்சையாக நான் செயல்பட்டேன் அப்படின்னா அப்புறம் நானும் ஒரு குரூப்புள்ள சேர்ந்துக்க வேணாம் இன்னைக்கு நான் தொண்டனா இருக்கேன் தொண்டனுடைய அழகு என்னவோ அதை மட்டும் நான் ஃபாலோ பண்றேன் கட்சியினுடைய தன்மை இன்னைக்கு புரிஞ்சிருக்கேன் எந்த நேரத்தில் எதை கையில் எடுக்கணுமோ அந்த சூழ்நிலைக்கு கையில் எடுக்கிறோம் இன்றைக்கி என்ன பேசணுமோ அதை பேசிருக்கோம் நான் அண்ணே நம்முடைய அண்ணா யுனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் அந்த கேஸை பொறுத்த வரைக்குங்கன்னா பிஆர்ஓ நடராஜன் அவர்கள் நேற்று எனக்கு ஒரு டிஃபமேஷன் சூட் ஐம்பது லட்சம் ரூபாய் அனுப்பியிருப்பதாக அறிகின்றேன் அதனால் அதுல மன்னிப்பு கோர வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார்கள் நான் மன்னிப்பு கோரப்போவது கிடையாது இதையெல்லாம் ஒரு வாய்ப்பாக பார்க்கின்றேன் இப்ப டிஆர் ஆர் அவங்க என் மேல ஒரு டிஃபமேஷன் சூட் போட்டாங்க வர இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சாம் தேதி சென்னையில் டிஆர் ஆர் பாலு ஐயாவை கிராஸ் கொஸ்டின் நான் பண்ண போறேன் அந்த கேஸ்ல அதாவது நம்ம டிஎம் பார்ட் ஒன் ஃபைல்ஸ் நீங்க எல்லாம் கேட்டிங்க என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டிங்க டிஎம் பார்ட் ஒன் ஃபைல்ஸ் நம்ம ரிலீஸ் பண்ண பிறகு டிஆர் ஆர் அவங்க என் மேல ஒரு மான வழக்கு தொடுத்தாங்க இந்த மான நஷ்ட வழக்கில் முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா யாருக்கு மானம் நஷ்டமடைந்து விட்டதாக நினைக்கின்றார்களோ அவங்க கேஸ் போடுறாங்களோ அவங்கள கூண்டில் ஏத்தி கேள்வி கேட்பதற்கு ஆப்போசிட் பர்சனுக்கு உரிமை இருக்கு அவர்களை நான் வருகின்ற இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சு சென்னை நீதிமன்றத்தில் செய்ய போறேன் சோ என்னுடைய கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லும் அவருடைய மொத்த சொத்து எப்படி வந்துச்சு குடும்பம் ஒரு ஒரு பேர்ல டிஆர்பி ராஜா அவர் சகோதரர் ஒரு ஒரு சொத்தையும் நீதிமன்றத்துக்கு நான் கொண்டு போக போறேன் அவர் எப்படி சம்பாதிச்சாரு பாராளுமன்றத்தில் எம்பி இருக்கும் பொழுது அவருடைய கம்பெனிக்கு ஸ்பெஷல் கேஸ் கேட்டார் ஆல்கஹாலுக்கு அதனால் அது நீங்க சொன்னீங்க சில இடத்துல நீதிமன்றத்தின் மூலமாக நடத்தக்கூடிய அந்த வாதங்கள் பத்திரிகை மூலமாக மக்கள் பார்க்கும் பொழுதே அவங்களுக்கு தெரியும் யார் ஊழல்வாதி ஊழல்வாதிகள் அதே போல பி நட்ராஜன் ஓ நடராஜன் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடியதை கூட நான் வரவேற்கிறேன் கோர்ட்ல பாத்துக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க பி நட்ராஜன் ஓ நடராஜன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கு மட்டும் சில பதில் கருத்துக்கள் நான் வைக்கிறேன் அவங்க என்ன சொன்னாங்கன்னா என்னுடைய அண்ணன் இறந்துட்டாங்க ஆன்மா சாந்தி அடைவங்கன்னா அது சம்பந்தமா தான் கோட்டூர் சண்முகம் என்கிட்ட பேசினாரு வேற எதுவுமே என்கிட்ட பேசல அப்படி ஆனா அதை கால் பார்த்தீங்க அப்படின்னாங்கன்னா ஏன்னா இருபத்தி நான்காம் தேதியை திரும்ப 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 நான் ஏன் பேசுறேன் அப்படின்னா இருபத்தி நான்காம் தேதி தான் பல பிரச்சனைகள் நடந்தது அந்த ஞானசேகரனை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் வெளியே விட்டாங்க தேதி தேதி மிக முக்கியமான ஒரு நாள் டிசம்பர் அந்த இந்த கோட்டூர் சண்முகத்துக்கு வந்த முதல் காலே மா சுப்பிரமணியம் அவருடைய பிஏ துளசின்னு ஒருத்தர் இருக்கார் அவர் தான் கோட்டூர் சண்முகத்துக்கு பண்ண முதல் கால் அதன் பிறகு நிறைய விஷயங்கள் நடக்குது சாயந்தரம் கோட்டூர் சண்முகமும் மா சுப்பிரமணியம் நேரடியா பேசுறாங்க இன்னைக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து மிக மிக தவறு அவங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அக்யூஸ்ட் போகும் பொழுது மேனிப்புலேட் பண்றாங்க உதாரணத்திற்கு ஞானசேகரன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வர்றார் டிசம்பர் இருபத்தி நான்கு எட்டு முப்பத்தி மணிக்கு சாயந்தரம் ஏற்கனவே சொன்னதுதான் மா சுப்பிரமணியம் கோட்டூர் சுப்பிரமணியம் அவங்க கிட்ட பேசுறாங்க கோட்டூர் சண்முகத்துக்கிட்ட கோட்டூர் சண்முகம் அந்த கால் முடிச்ச உடனே பேசுற அடுத்த காலே அண்ணா யூனிவர்சிட்டி பி ஆர் ஓ நடராஜன் எட்டு முப்பத்தி கோட்டூர் சண்முகம் மா சுப்பிரமணியம் பேசுறாங்க சாயந்தரம் அடுத்த கால் எட்டு முப்பத்தி மூணு கோட்டூர் சண்முகமும் அண்ணா யுனிவர்சிட்டி முன்னாள் பி ஆர் ஓ நடராஜன் பேசுறாங்க எட்டு முப்பத்தி நான்கு கோட்டூர் சண்முகமும் ஞானசேகரனும் பேசுறாங்க அதனால இதெல்லாம் தயாரா இருக்கு இன்னும் என்ன நடந்திருக்கணும்னா அந்த எஸ்ஐடி என்னை சம்மன் பண்ணிருக்கணும் இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மூன்று அதிகாரிகள் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு பொதுமக்கள் ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்குறோம் ஏன் நீங்க லேட்டா கொடுத்தீங்க அண்ணா நான் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த பர்టిక్యులர் கேஸ்ல சார்ஜ் ஷீட் உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது இது வந்து க்ளோஸ்டு சார்ஜ் ஷீட். கோர்ட்ல நடக்கக்கூடிய ட்ரையல் உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது. தீர்ப்பு வந்த பிறகுதான் இந்த பர்టిక్యులர் சென்சிட்டிவ் கேஸ்னா எஃப்ஐஆரே மறைக்கப்பட வேண்டிய கேஸ் எஃப்ஐஆரே ஓபனா கொடுக்க முடியாது. தீர்ப்பு வந்த பிறகு இரண்டு சைடுனுடைய லாயர்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை வச்சு தான் நமக்கு தெரியும். ஓ என்ன எவிடன்ஸ் வைக்கிறாங்க என்ன எவிடன்ஸ் வெக்கিলেন. இன்னைக்கு வரைக்கும் சார்ஜ் ஷீட் என் கையில கிடையாது. கோர்ட்டினுடைய ஜட்மெண்ட் காப்பி பப்ளிக் டாக்குமெண்ட் ஆயிருக்கா இன்னைக்கு வரைக்கும் இல்ல எதற்காக திரும்ப திரும்ப சொல்றேன்னா அந்த சென்சிட்டிவ் கேஸ்ல என்ன வச்சிருக்காங்கிற எவிடன்ஸ் இல்லாம இரண்டு லாயர்ஸும் பேசுவதை வைத்து ஓ இதெல்லாம் விட்டுட்டாங்க அப்போ இவங்க எல்லாம் விசாரிக்கலையா குணசேகர கண்ணன் பாத்தீங்கன்னா ஞானசேகரன் இருபத்தி மூன்றாம் தேதி அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பாலியல் சம்பவம் நடந்த பிறகு ஞானசேகரன் பேசுற முதல் காலே இந்த சப் இன்ஸ்பெக்டர் கிண்டி லா நாடர் குணசேகர கண்ணன் அப்ப சம்மன் பண்ணி விசாரிக்கணுமா இல்லையா விசாரிக்கல எஸ்ஐடி அதே போல அந்த குணசேகரன் கண்ணன் மறுபடியும் இரண்டு முறை அன்னைக்கு நைட்டு பேசியிருக்கான் இதெல்லாம் நியாயமாக நீங்களும் நானும் கேட்கக்கூடிய கேள்விகள் அதை எஸ்ஐடியோ அரசோ பதில் சொல்லணும் சம்பவம் முடிந்த பிறகு போனை ஆன் பண்ண பிறகு ஃபர்ஸ்ட் கால் எதுக்கு சப் இன்ஸ்பெக்டர் பண்ற அதே போல இருபத்தி நான்காம் தேதி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும் பொழுது அப்போ ஒரு சப் இன்ஸ்பெக்டர் கோட்டூர் புரத்தினுடைய சப் இன்ஸ்பெக்டர் கோவர்தன் கோட்டூர் சப் இன்ஸ்பெக்டர் கோவர்தன் தொடர்ச்சியாக இருபத்தி நான்காம் தேதி அந்த ஸ்டேஷனுடைய சப் இன்ஸ்பெக்டர் கோட்டூர் சண்முகத்தை எதுக்கு பேசணும் இருபத்தி அஞ்சாம் தேதி ஏன் பேசணும் அன்னைக்கு நான் சப் இன்ஸ்பெக்டரோட பேர் சொல்ல இன்னைக்கு சொல்றேங்க நான் குணசேகரன் கண்ணன் இஸ் ஒன் சப் இன்ஸ்பெக்டர் கோட்டூர்புரத்தினுடைய சப் இன்ஸ்பெக்டர் கோவர்தன் இஸ் சப் இன்ஸ்பெக்டர் இது நியாயமான கேள்விகள் தானே இது எஸ்ஐடி பதில் சொல்லணும் அன்னைக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் நான் சும்மா பேசணுங்கிறார்கள் இந்த சம்பவம் முடிந்து அடுத்த அஞ்சு நாள் பேசவே இல்லை இருபத்தி நாலாம் தேதி மட்டும்தான் கோட்டூர் சண்முகத்தை பேசுறாரு ஹெல்த் மினிஸ்டர் எதுக்கு பேசுறாரு வெளியே வந்த பிறகு எதுக்கு பேசுறாரு இருபத்தி நாலாம் தேதி காலையில் ஒரு பி துளசி கோட்டூர் சண்முகத்தில் எதுக்கு பேசணும் நம்ம எல்லாருக்குமே இருபத்தி அஞ்சாம் தேதி தான் தெரியும் நான் சம்பவம் நடந்திருக்கிறேன் இருபத்தி நாலாம் தேதி போலீஸ் அவங்களை பிக் பண்ணும் பொழுது எதற்காக இவ்வளவு உரையாடல் நடக்கணும் இதைத்தான் தொடர்ச்சியா வைக்கிறோம் எனக்கு அண்ணா யுனிவர்சிட்டி முன்னாள் பி ஆர் சொல்றாரு இல்ல இல்ல எங்க அண்ணன் இறந்ததுக்காக பேசினாங்கன்னா அதை ஏத்துக்கவே முடியாதுங்க அண்ணன் இறந்திருக்கலாம் ஆனால் பேட்டர்ன் ஆஃப் கால்ஸ் அண்ணா யூனிவர்சிட்டியில் அவருக்கு இருக்கக்கூடிய ஆளுமை வெளியே வந்த பிறகு கூட அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய கேட் கண்ட்ரோல் அதெல்லாம் கோர்ட்டுக்கு அவர் போகட்டும் கோர்ட்டில் கேள்வி இன்றைக்கி நிலைமை எப்படி ஆகி போச்சுனாங்கன்னா பல விஷயங்கள் இன்றைக்கி உங்கள் டிஃபர்மேஷன் சூட்டு போட்ட பிறகு தான் கேள்வி மூலமாக வெளியே கொண்டு வர வேண்டிய கடமை நமக்கு இருக்குது அதனால் நான் வரவேற்கிறேங்கன்னா இன்றைக்கி அதே நேரத்தில் அந்த சகோதரி அண்ணா யூனிவர்சிட்டி சகோதரியினுடைய லாயர் அவரை கண்டுபிடித்து எங்கிட்ட இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் அவர்கிட்ட கொடுத்து அவர் அப்பீல் போ சொல்றதுக்கான வேலைகளையும் நான் இறங்கி இருக்கிறேன் அதாவது அண்ணா யுனிவர்சிட்டி இந்த பாலியல் குற்றத்துல விட்டுமாக இருக்கக்கூடிய சகோதரியனுடைய எல்லா அவர் சொன்னார் எனக்கும் சமாதானம் இல்ல நான் அடுத்து போகணும் அப்படி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்க போங்க இதை வச்சு இன்னும் போங்க வேற சிபிஐ கேளுங்க சிபிஐ வந்து முழுதாக இதை செக் பண்ணட்டும் யாரையாச்சும் விட்டு கோட்டை விட்டு இருக்காங்களா இன்னொன்னு நான் சொல்றேன் நான் இன்னைக்கு பத்திரிகை நண்பர்கிட்ட சொல்றேன் நான் எஸ்ஐடி சேலஞ்ச் பண்றேங்கண்ணா நீங்க ஞானசேகரன் கைப்பற்றப்பட்ட மொபைல் போன்ல என்னை பொறுத்தவரை ஞானசேகரனுடைய மொபைல் போன்ல வேற வீடியோவும் இருந்துச்சு அந்த விக்டிம ட்ரேஸ் பண்றதுக்கு எஸ்ஐடி முயற்சி எடுக்கல அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பெண்மணி யார் முயற்சி எடுக்கல அவங்களா கேஸ் கொடுத்தா எடுத்துக்கலாம் ஒரு கேஸ் கொடுத்தாங்க மே பதினாலாம் தேதி ஒரு கேஸ் கொடுத்தாங்க ரெண்டு கேஸ் கொடுத்தாங்க இதை மட்டும் இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம் ஞானசேகரனுடைய மொபைல் போன் தமிழ்நாட்டினுடைய போரன்சிக் லேபுக்கு போயிட்டு வந்த பிறகு அந்த போனில் வேற வீடியோஸ் இருந்துச்சு அப்ப எஸ்ஐடி முயற்சி எடுத்து அந்த பெண் யார் அப்படிங்கிற ட்ரேஸ் பண்ணி அவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்க வேண்டிய பொறுப்பு எஸ்ஐடி இருக்கு அதை செய்யல அதனால எஸ்ஐடி என்னைய சம்மன் பண்ணிட்டு நான் பேசுறேன் ஐம் ரெடி எப்படி சொன்னீங்க எஸ்ஐடி அதிகாரி சம்மன் பண்ணிட்டு எஸ்ஐடி ஆபீஸுக்கு போறேன் இந்த அடிப்படையில் சொன்னேன் அந்த வீடியோவை ஏன் நீங்க வந்து ஃபாலோ அப் பண்ணி அவங்ககிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கல அதையே மறைச்சிங்க அதனால எஸ்ஐடி இந்த பிரச்சனையை பொறுத்தவரை கோர்ட்டை பொறுத்தவரை கோர்ட்டு கிட்ட நீங்க கொடுக்கற வச்சு தான் கோர்ட்டு பேசுவாங்க கோர்ட்டுக்கு எல்லா எவிடன்ஸும் கொடுக்க மாட்டாங்க கோர்ட்டு கிட்ட இருபத்தி நாலாம் தேதி சீனியார் கோர்ட்டுக்கு எப்படி தெரியுங்கன்னா கோர்ட்டுக்கு எப்படி தெரியும் இருபத்தி நாலாம் தேதி வந்து ஞானசேரனை கைது பண்ணி நைட்டு விட்டாங்கன்னு கோர்ட்டுக்கு எப்படி தெரியும் கோர்ட்டை பொறுத்தவரை போலீஸ் கொடுத்த சார்ஜ் ஷீட்டும் டிஃபென்ஸ் சொல்ற ஆர்குமெண்டை நீதி நீதியரசர்கள் நீதி கொடுக்கறாங்களோ தவிர பேக்ரவுண்ட்ல நடந்ததெல்லாம் எந்த கோர்ட்டுக்குமே தெரியாது அதனால் நீதிமன்ற அவமதிப்பு இந்த டிராமால எங்கிட்ட பண்ணக்கூடாது யாரோ பார்த்த கவர்மெண்ட் லாயர் வந்து யாராச்சும் எதிர்த்து பேசினா நீதிமன்றம் தொடர்ந்து எப்படி நீதிமன்றம் போடுவீங்க நீங்க கோர்ட்டுக்கு கொடுத்த சார்ஜ் ஷீட் கோர்ட் ஆர்கியூ பண்ணது நீங்க சார்ஜ் ஷீட்லயே பல ஓட்டைகள் இருக்கு சார்ஜ் ஷீட்ல பல விஷயங்கள் சேர்த்தவே இல்லை யாராவது துணை போய் இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் ஏன் அரெஸ்ட் பண்ணல இத்தனை பேர் மொபைல் போன்ல பேசுறாங்க ஏன் மினிஸ்டர் சம்மன் பண்ணி கேட்கல இன்னைக்கு நான் மா சுப்பிரமணியன் குற்றவாளி நான் சொல்லிங்கண்ணா மா சுப்பிரமணியம் அவர்கள் இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி சம்பவத்திற்கு தொடர்பு இருக்கு நீங்க ஏன் கேட்கல பதில் சொல்ல வேண்டியது அவருடைய கடமை அவருடைய பி என்ன வேலை கோட்டூர் சண்முகத்திட்ட பேசணும் கோட்டூர் சண்முகத்துக்கு என்ன வேலை மாசு விட்ட ஃபர்ஸ்ட் கால் பேசுவேன் ரெண்டாவது கால் வந்து பி ஆர் ஓ நடராஜன் கிட்ட பேசுவேன் மூணாவது கால் ஞானசேகரன் கிட்ட பேசுவேன் மூணுமே அடுத்தடுத்த கால் இதையெல்லாம் நியாயமான அடிப்படையில் நாங்கள் கேட்கின்றோம் அதனால் நிச்சயமாக இந்த கேஸ் சிபிஐக்கு போகணும் சார்ஜ் ஷீட் எங்களுக்கு கிடைக்கல இது வந்து ஒரு ஒரு சீக்கிரட்டிவ் ப்ராசஸ் இது எஃப்ஐஆர் கூட சீக்கிரட்டாக தான் வச்சுருந்தாங்க லீக் ஆயிடுச்சு அதனால் தொடர்ந்து இந்த போராட்டம் இருக்கும் வேறு யாரு டிஃபமேஷன் சூட் போட்டாலும் தயவு செஞ்சு போடுங்க அதெல்லாம் பார்த்துக்கலாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அதனால் அந்த பாதிக்கப்பட்ட சகோதரியினுடைய லாயர் அவங்கக்கிட்ட அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்து அவர் அப்பீல் பண்ண சொல்கிறக்கான வேலைகளில் தனிப்பட்ட முறையில் நான் இறங்கியிருக்கின்றேன் அண்ணா இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி அஞ்சாம் தேதி பேசின கால் மா சுப்பிரமணியம் அவருடைய மொபைல் போன்ல இருந்து கோட்டூர் சண்முகத்துக்கு டைரக்டா பேசின ஒரே நாள் இருபத்தி நான்காம் தேதி தான் அதுக்கு முன்னாடி நாட்களும் பேசல பின்னாடி சில நாட்களும் பேசல அவருடைய பி துளசி மூலமாகத்தான் அவர் பேசுறாரு இருபத்தி நான்காம் தேதி ஞானசேகரன் அந்த போலீஸ் ஸ்டேஷன் லாக் இருந்து வெளியே வந்த பிறகு கோட்டூர் சண்முகத்திற்கு அரை மணி நேரத்துல மா சுப்பிரமணியம் அவர்கள் பேச வேண்டிய காரணம் என்ன காரணமே இல்ல சரணா எங்களுக்கு கூடிய வட்டச்செயலாளர் பேசுறேன்னு சொன்னா அடுத்த அஞ்சு நாள் ஏன் பேசல அதுக்கு முன்னாடி அஞ்சு நாள் பேசல அதனால மா சுப்பிரமணியம் அவர்களை பொறுத்தவரை இதெல்லாம் பதிலடிக்க வேண்டிய கடமை இருக்கு எங்க சொல்லணும் எஸ்ஐடி சொல்லணும் எங்க சொல்லணும் காவல்துறை அதிகாரிகள்ட்ட சொல்லணும் எதுவுமே சொல்லாம நாங்கள் கேள்விகள் கேட்கின்றோம் முழுவதுமாக உண்மை வர வேண்டும் என்று விரும்புகின்றோம் அதான் எங்க வேலையோ தவிர எங்கிட்ட போலீஸ் இயந்திரமோ போரன்சிக் டிபார்ட்மெண்ட்டோ கையில ஒரு நூறு கான்ஸ்டபிளோ இல்ல இந்த கேஸ் எடுத்து நாங்க நடத்துறதுக்கு இருக்கக்கூடிய ஆதாரத்தை வைத்து உண்மையான கேள்விகளை கேட்கின்றோம் பதில் சொல்ல வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கு